தமிழ்நாடு எப்போதும் தேசத்தின் மீது அளவில்லாத பற்று கொண்டது. தமிழ்நாடு எந்த மாநிலத்திற்கும் குறைவானதல்ல நாட்டுப்பற்றிலே. தமிழ்நாடு அரசு எப்போதெல்லாம் இந்திய தேசத்திலே பிரச்சனை வந்ததோ அப்போதெல்லாம் தேசத்தோடு நின்றிருக்கிறது என்பதை எல்லோரும் அறிவோம். இன்றைக்கு இந்திய இராணுவம் மிகச் சிறப்பாக திட்டமிட்டு பாகிஸ்தானில் இருக்கிற அனைத்து தீவிரவாத இடங்களையும் இன்றைக்கு அழித்து கொண்டிருக்கிறார்கள். மிகச் சிறப்பாக இன்றைக்கு வெற்றியை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலே தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் உங்களோடு இருக்கிறோம் என்பதை உறுதியாக காட்டுவதற்காக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தலைமையிலே இந்த ஊர்வலம் இன்றைக்கு நடக்க இருக்கிறது. கொஞ்சம் கூட காலதாமதம் இல்லாமல் உடனடியாக இதை அறிவித்து நடத்துகின்ற தமிழ்நாடு முதலமைச்சருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன்னா தமிழக அரசு மற்ற மாநிலங்கள் அறிக்கைகள் ட்விட்டர்ல வரலாம், அவர் பேரணி நடத்துறாரு, இதுக்கான அறிவிப்பு தொடர்ந்து எல்லா கட்சிகளும் வந்திருக்காங்க.
இதுதான் தமிழ்நாடு. தமிழ்நாடு எல்லா விஷயத்திலேயும் முன்னணி மாநிலமாக இருக்கும், வரலாற்றில் முன்னணி மாநிலமாக இருக்கும். அதே போன்று இந்திய இராணுவத்திற்கு ஆதரவாக இந்த எல்லையை மீட்பதற்கும் மண்ணை மீட்பதற்கும் போராடுகின்ற 24 மணி நேரமும் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து போராடுகின்ற இராணுவ வீரர்களுக்கும் இந்திய இராணுவத்திற்கும் தமிழ்நாடு உறுதுணையாக இருக்கிறது. தேசிய இறையாண்மை முதன்மையாக இருக்கிறது என்பதை பறைசாற்றும் விதமாகத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க பேரணி அமையப்போகிறது.
இது இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடியது. நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் முன் தலைமையிலே நடக்கின்ற இந்த பேரணி பிற மாநிலங்களும் இதை பின்பற்றும்.
நமது இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலும் இந்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளிலும் தமிழ்நாடு ஒருமுகப்பட்டு நிற்கிறது என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய வகையிலே நம்மளுடைய நல்லாட்சி நாயகர் தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் ஒரு சிறப்பான பேரணி ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இதற்கு எல்லா கட்சியைச் சேர்ந்தவர்களும் எல்லா சமுதாய மக்களும் பங்கேற்று அந்த உணர்வை தெரிவிக்க இருக்கின்றார்கள். ஒரு முன்னுதாரணமான நடவடிக்கையாக தான் இதை கருதுகின்றோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாகவும் நானும் எங்களுடைய மாநில துணைத் தலைவர் எம் அப்துல் ரஹ்மான் ex-MP அவர்களும் பங்கேற்கின்றோம். எங்களுடைய நிர்வாகிகளும் பங்கேற்கின்றார்கள்.